புனிதர் யூப்ரேசியா எலுவத்திங்கல். இவர் புனிதர் யூப்ரேசியா எலுவத்திங்கல் அல்லது புனிதர் யூப்ரேசியா என்று அழைக்கப்படுகின்ற இப்புனிதர் கத்தோலிக்க திருச்சபையில் சீரோ மலபார் வழிபாட்டு முறையை சார்ந்தவர் ஆவார். 1887ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி இந்தியாவின் கேரள மாநிலத்தில் திருச்சூர் மாவட்டத்தின் காட்டூர் என்னும் ஊரில் உள்ள சீரோ மலபார் கத்தோலிக்க நஸ்ரானி குடும்பத்தில் பிறந்த யூப்ரசி அம்மாவுக்கு திருமுழுக்கின் போது வழங்கப்பட்ட பெயர் ரோஸ் எலுவத்திங்கல் என்பதாகும். இவருடைய தந்தையின் பெயர் சேர்ப்புக்காரன் அந்தோணி ஆகும். தாயார் குஞ்சத்தி என்பார். ரோஸின் தாய் அன்னை மரியாளின் மீது மிகுந்த பக்தி கொண்டவர். இவருடைய பக்தி வாழ்க்கை ரோஸின் வாழ்க்கையிலும் பெரிய தாக்கத்தை கொண்டு வந்தது. லீமா நகர் ரோஸ் என்னும் புனிதரின் பெயரை தாங்கிய ரோஸ் எலுவத்திங்கலுக்கு இவருடைய தாயார் அப்புனிதரின் வாழ்க்கை வரலாற்றை விரிவாக எடுத்துரைப்பதுண்டு. மேலும் பல புனிதர்களின் வாழ்க்கையை பின்பற்றிய ரோஸ் நல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்ந்திட வேண்டும் என்று தாய் அறிவுறுத்தி வந்தார். சிறு வயதிலேயே ரோஸ் ஆன்மீக காரியங்களில் ஆர்வம் காட்டினார். இவருக்கு 9 வயது நிகழ்கையில் அன்னை மரியாளின் திருக்காட்சி இவருக்கு கிடைத்ததாக இவரே சான்று கூறியுள்ளார். அச்சிறு வயதிலே ரோஸ் தனது வாழ்க்கையை இயேசுவுக்கு கையளித்தார். ரோஸின் தந்தை அந்தோணி தன் மகளுக்கு திருமணம் செய்து வைக்க எண்ணிய போது ரோஸ் அவரிடத்தில் தாம் ஒரு கன்னிகையாக துறவற சபையில் சேர விரும்புவதாக கூறினார். கடவுளை நோக்கி உருக்கமாக வேண்டினார். அப்போது ரோஸின் தங்கை நோய்வாய்ப்பட்டு இறந்தார். இப்பின்னணியில் அந்தோணியின் மனமும் மாறியது. இவர் தம் மகள் ரோஸ் கன்னியாக துறவரம் புக இசைவு அளித்தார். ரோஸை அழைத்து கொண்டு அந்தோணி கூனமாவு ஊரில் இருந்த கார்மேல் அன்னை கன்னியர் மடம் சென்று சேர்த்தார். அங்கு ரோஸ் துறவியாக வாழத் தொடங்கினார். ஆனால் இவர் நோயினால் துன்புற்றார். எனவே பிற கன்னியர் இவரை வீட்டிற்கு அனுப்பிவிட எண்ணினார்கள். அப்போது ரோஸுக்கு இயேசு, மரியா, யோசேப் ஆகியோர் திருக்குடும்பமாக காட்சியளித்து ரோஸின் நோயை குணப்படுத்தினார். இது பற்றியும் ரோஸ் சான்று பகர்ந்துள்ளார். துறவற சபையில் உறுப்பினர் ஆன வேளையில் இவர் ஏற்ற பெயர் இயேசுவின் திரு இதயத்தின் யூப்ரசியா என்பதாகும். மக்கள் இவரை யூப்ரசியம்மா என்று அழைத்தனர். இவர் 1898ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 10ஆம் நாள் கார்மேல் துறவியரின் சீருடையை அணியத் தொடங்கினார். யூப்ரசியம்மா பல நற்பண்புகள் கொண்டவராக விளங்கினார். தாழ்ச்சி, பொறுமை, அன்பு, ஒருத்தல், புனித வாழ்க்கையில் ஆர்வம் போன்றவற்றை கொண்டிருந்தார். இயேசுவின் அன்னை மரியா மீது மிகுந்த பக்தி இவரிடத்தில் துலங்கியது. நோய்கள் வந்தபோதும் வாழ்க்கையை இரண்டது போன்ற அனுபவம் ஏற்பட்ட போதும் இவருடைய உள்ளத்தில் மகிழ்ச்சி நிறைத்திருந்தது. அருட்சகோதரி யூப்ரசியம்மா 1900 ஆண்டு மே மாதம் 24ஆம் நாள் தம்மை நிரந்தரமாக துறவரத்திற்கு அர்ப்பணித்தார். இவர் இயேசுவை தம் மணவாளனாக கருதி வாழ்ந்தார். 1904 முதல் 1913 ஆண்டு காலத்தில் யூப்ரசியம்மா புதுமுக துறவியருக்கு பயிற்சி அளிக்கும் பொறுப்பை ஆற்றினார். இவர் தனிமையில் ஒரு மறைந்த வாழ்வு வாழ்வதற்கு விரும்பிய போதிலும் ஒல்லூர் கன்னியர் மடத்திற்கு தலைவியாக நியமிக்கப்பட்டார். தனது கடமைகளை பொறுமையோடும் தாழ்ச்சியோடும் ஆற்றினார். மடத்திற்கு உண்மையான தலைவராக இருப்பவர் இயேசுவே என்பதை வலியுறுத்தும் வகையில் மடத்தின் பொது இடத்தில் இயேசுவின் திரு இருதய திருவுருவத்தை நிறுவினார். இவர் மடத்தின் தலைவியாக 1913 முதல் 1916 வரை பணியாற்றினார். இவ்வாறு சுமார் 48 ஆண்டுகள் யூப்ரசியம்மா புனித மரியாள் கன்னியர் இல்லத்திலே வாழ்ந்தார். புனித வாழ்க்கை நடத்தி எப்போதும் இறைவேண்டலில் ஈடுபட்டிருந்தார். இதனால் மக்கள் இவரை ஜெபிக்கும் அன்னை என்று அழைத்தனர். சிலர் இவரை நடமாடும் கோவில் என்றனர். ஏனென்றால் இவருடைய உள்ளத்தில் குடிகொண்ட இறைவனின் ஒளி இவரிடமிருந்து சென்று மக்களின் வாழ்க்கையை ஒளிர்வித்தது. கன்னியர் மடம் புகுந்த நாளிலிருந்து யூப்ரசியம்மாவுக்கு வழிகாட்டியாக இருந்தவர் ஆயர் மார்ஜான் மேனச்சேரி என்பவர். இவர் யூப்ரசியம்மாவின் வாழ்க்கை ஆன்மீகத்தில் தோய்ந்திருப்பதை உணர்ந்தார். எனவே யூப்ரசியா தமது ஆன்ம அனுபவங்கள் அனைத்தையும் அப்படியே தமக்கு எழுதி அனுப்பும்படி கேட்டுக்கொண்டார். தாம் எழுதியவற்றை அழித்துவிட வேண்டும் என்று யூப்ரசியம்மா கேட்டுக்கொண்ட போதிலும் ஆயர் அக்கடிதங்களை அப்படியே பாதுகாத்து வைத்தார். அக்கடிதங்களிலிருந்து யூப்ரசியம்மாவின் ஆன்ம அனுபவ ஆழம் தெரிய வருகிறது. கன்னியர் மடத்தை தேடி வந்து யாராவது உதவி செய்தால் யூப்ரசியம்மா அவர்களிடம் இறந்தாலும் மறக்க மாட்டேன் என்று கூறுவாராம். யூப்ரசியம்மாவை நோக்கி வேண்டியதன் பயனாக அதிசயமான விதத்தில் குணம் கிடைத்ததாக பலர் சான்று பகர்ந்துள்ளனர்.
இப்புதுமைகளை ஆய்ந்து அவை இறை அருளால் நிகழ்ந்தவை என்றும் யுப்ரசியாவின் மன்றாட்டின் பயனே அது என்றும் திருச்சபை அதிகாரிகள் ஒப்புதல் அளித்தனர். யுப்ரசியம்மாவுக்கு புனிதர் பட்டம் வழங்குவதற்கான முதல் முயற்சிகள் 1986ஆம் ஆண்டு தொடங்கின. 1987ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 29ஆம் நாள் இவருக்கு இறை ஊழியர் நிலை வழங்கப்பட்டது. தாமஸ் தரகன் என்பவருடைய உடலிலிருந்து ஒரு புற்றுநோய் கட்டி அற்புதமான விதத்தில் மறைந்தது பற்றிய தகவல் ரோம் நகருக்கு அனுப்பப்பட்டது. திருத்தந்தை 16ஆம் பெனடிக்ட் அளித்த ஆணையின்படி கர்தினால் வர்க்கி விதயத்தில் யுப்ரசியம்மாவுக்கு அருளாளர் பட்டம் வழங்கினார். அந்நிகழ்ச்சி திருச்சூர் பகுதியில் ஒல்லூரில் புனித அந்தோனியார் கோவிலில் நிகழ்ந்தது. 2014ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 23ஆம் நாள் கிறிஸ்து அரசர் பெருவிழாவின் போது திருத்தந்தை பிரான்சிஸ் யுப்ரசியம்மாவுக்கு புனிதர் பட்டம் வழங்கினார். அச்சிறப்பு நிகழ்ச்சி வத்திக்கான் நகரில் தூய பேதுரு பெருங்கோவில் சதுக்கத்தில் நிகழ்ந்தது. இடைவிடாத ஜெபத்தால் இறைவனுக்காக வாழ்ந்து புனிதையாக உயர்ந்த இப்புனிதரை போன்று நாமும் இடைவிடாது ஜெபிப்போம். தாழ்ச்சியோடும் பொறுமையோடும் அன்போடும் வாழ்வோம். அதன் வழியாக இறை அருளை நிறைவாய் பெறுவோம். தூய எப்ரசியம்மா எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.